வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. குருவின் நினைவில் நின்று ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் இப்பாடலை குரு அவர்கள் எழுதியிருக்கிறார். சித்தாந்தம் வேதாந்தம். இயற்கையின் ஆதிநிலை பிரம்மம் தெய்வம், இயக்க நிலை அணுமுதலாம் அண்டபிண்டம். இயற்கையில் உணர்வு நிலை அறிவு ஆகும். இம்மூன்றையும் பிரித்து பேசும் சித்தாந்தம் இயற்கையே அனைத்துமாய் உள்ளதென்று எடுத்துரைக்கும் வேதாந்தம். வெவ்வேறு அல்ல. இயற்கை எது, நான் யார் என்ற தத்துவத்தை நோக்க எனக்குள் உள் ஒடுங்கும் போது இரண்டும் ஒன்றே. வாழ்க வளமுடன். இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகவும் தெய்வமாகவும் இருக்கிறது. அதே பிரம்மம் இயக்க நிலையில் அணு முதலாய் அண்டமாகவும் பிண்டமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் உணர்வு நிலையில் அறிவாகச் செயல்படுகிறது. இம்மூன்றையும் பிரித்து நாம் பேசும்போது அது சித்தாந்தம் என்று கூறுகிறோம். இயற்கையை அனைத்துமாய் உள்ளதென்று எடுத்துரைக்கும் வேதாந்தம். அனைத்துமாய் இருப்பது இறைவன்தான் என்று கூறுவது வேதாந்தம். இவை இரண்டும் வெவ்வேறு அல்ல. இயற்கை எது, நான் யார் என்று அகத்தே நோக்க, என்னில் ஒடுங்க. அவ்வாறு அகத்தவத்தில் ஆழ்மன தியானமாக செல்லும்போது இயற்கை என்பதும் நான் என்பதும் அனைத்து தத்துவமே இறைவன்தான் என்று இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆக வேதாந்தம் என்று நம் அந்தத்துக்குள் அடங்காத இறைநிலை என்றும், சித்தாந்தம் என்று இறைவனாகவும் அணுவாகவும் அண்டமாகவும் பிண்டமாகவும் இயற்கையில் உணர்வு நிலையில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு பெற்ற உயிர் ஜீவன்களாகவும் சித்தாந்தம் என்பதாக பிரித்து கூறுகிறோம். ஆக சித்தாந்தம் வேறு வேதாந்தம் வேறா என்று சொன்னால் இல்லை, அனைத்துமே இறைவன் தன்மாற்றம்தான் என்பதை குரு விளக்குகிறார். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.